ஹல்லேலூயா! இம்மானுவேல் கடவுள் நம்மோடு, மண்ணிலே வாழக்கூடிய மனிதனாகிய நம்மோடு தங்க ஆண்டவர் விண்ணிலிருந்து இறங்கி வந்தார். நம்முடைய எல்லா நிலைகளிலிருந்தும் நமக்கு ஒரு மாற்றம் தர, மிக விசேஷமாக நம்ம ஒவ்வொருத்தர் மீதும் ஆண்டவர் கொண்ட அன்பினால் அவர் கடந்து வந்திருக்கிறார். நாம் இருக்கின்ற நிலையிலிருந்து ஆண்டவர் விரும்புகின்ற நிலைக்கு உருமாற்றம் பெறதான் ஆண்டவர் இறங்கி வந்து நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். ஆகவே அன்பர்களே, கடவுள் நம்மீது கொண்ட அன்பின் விளைவு, அன்பின் உச்சம், அன்பிற்கு கடவுள் கொடுக்கக்கூடிய விலைதான் இந்த கிறிஸ்துமஸ். அவர் பிறந்திருக்கிறார். ஆகவே அவரை நாம் ஆராதிப்போம். எனக்காக பிறந்த ஆண்டவரே, என்னை வாழ வைக்க பிறந்தவரே, என் வாழ்க்கையின் உள்ளறையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர பிறந்தவரே, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். அந்த ஆட்டு இடையர்களோடு, அந்த ஞானிகளோடு சேர்ந்து நாமும் ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம் குடும்பத்தின் உள்ளறையிலே ஒரு விடுதலை கிடைக்கும். அன்பர்களே, இயேசுவை போல, கடவுளை போல நாமும் நம்மோடு வாழக்கூடியவர்களை அன்பு செய்வோம். அந்த அன்பின் அடையாளமாக அவர்கள் கொஞ்சம் கோபத்திலோ, கொஞ்சம் வெறுப்பிலோ, கொஞ்சம் பகைமையிலோ இருப்பார்களே ஆனால் நாம் இறங்கி செல்வோம், அவர்களையும் விண்ணரசுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள. ஆகவே இயேசுவை போல் அன்பு செய்ய இறங்கி செல்ல வேண்டிய அருளை கேளுங்கள். உங்கள் குடும்பம் பரலோகமாக சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. வாழ்த்துக்கள்.